சீர்கேடு இன்னைக்கு நிறைய பார்க்கலாம். இன்னைக்கு கொழும்பெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா, எங்க ஏரியா பார்த்தீங்கன்னா எடுக்க இயலாது. அல்லாஹ் வந்து சொல்றான், மேலாடை போடுங்கன்றான், ஹபாயா ஃபர்தா போடுங்கன்றான். இன்றைக்கு என்ன நடக்குதுன்னா, நிறைய பேர் அந்த அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறதில்லை. நான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், ஆனா அல்லாஹ் சொல்றதை கேட்க மாட்டேன். நல்ல விளங்கிக் கொள்ளுங்க. அல்லாஹ் பெண்களை பார்த்து சொல்றான், நீங்கள் வந்து மேலாடையை ஃபர்தாவை நீங்க போட்டுக் கொள்ளுங்க, ஹபாயா நீங்க போடுங்கண்டா, நான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்வேன். அல்லாஹ் சொல்றதை நான் கேட்க மாட்டேன், நான் போட மாட்டேன், எனக்கு அதெல்லாம் சரி வராது என்று ஒரு பகுதி. அப்ப அல்லாஹ்வுடைய பரக்கத்து கிடைக்குமா? அல்லாஹ்வுடைய வளம் கிடைக்குமா? நடைமுறைப்படுத்துங்க. நீங்க பயிற்சி இல்லாவிட்டாலும் கூட அல்லாஹ் எனக்கு சொல்றான், சும்மா சொல்ல மாட்டான். ரப் எனக்கு சும்மா சொல்ல மாட்டான். ரப் எனக்கு பெண்களை என்ன அழைச்சு சொல்றான், போடணும். சரி, ஒரு சாரார் போடுறாங்க, நிறைய பேர் கவன இனம் அலட்சியம். இந்த போடுறவங்கள வந்து நிறைய வர்க்கம் இருக்கு. இந்த வளர்ந்து வர பிள்ளைகள் இருக்கிறாங்க தானே. நீங்க கொழும்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அபாய போட்டு இந்த அதாவது என்ன சொல்லுவாங்க, இந்த தலையில வந்து என்ன செய்வாங்க, நல்லா இருக்குமா கட்டிக்கொள்வாங்க. இந்த இந்த நெஞ்சு கழுத்து வரைக்கும் தான், கழுத்து வரைக்கும் தான் அப்படியே சுத்தி அழகா பசுந்தா. ஏன்னா ரோட்ல போகும்போது எல்லாம் என்னைய பார்க்கணும். அப்படி ஒரு இளம் வளர்ந்து வரக்கூடிய பிள்ளைகள் அப்ப இந்த நெஞ்சு பாதி எல்லாம் தெரியக்கூடிய அளவுக்கு போட்டு நான் ஃபர்தா போட்டிருந்தாலும் கூட ரெப் பண்றது ஃபுல்லா டைட் அப்படி ரெப் பண்ணி பசுந்தா போகணும். அல்லாஹ் ஏன் போட சொல்றான்னு யோசிக்கணும். நான் ஏன் இதை சொல்றேன்டா, நாம் நம்மை இழந்து விடக்கூடாது. நாம் பிறருக்காக வேண்டி ஆடை அணிபவர்கள் அல்ல. அல்லாஹ் எனக்கு இந்த வழியை காட்டிக்கிறான். அல்லாஹ் இந்த ஆடை ஏன் அணிய சொல்றான்டால் எனக்கு பாதுகாப்பு, நான் என்னை இழந்து விடக்கூடாது. இதுக்கு நிறைய இருக்குது. உம்மா வாப்பா இதுக்கு வழிகாட்டணும். மகள் நீங்க இப்படி எல்லாம் உடுத்திட்டு போக கூடாதுமா, நாலு பேர் பார்ப்பாங்க. ஆம்பளை நீங்க விளங்கிக்கொள்ள பெண்கள் வந்திருக்கிறீங்க. ஆண்களுடைய பார்வை எப்போதும் வக்கிரமாகத்தான் இருக்கும். தப்பா தான் பார்ப்பாங்க, தப்பா தான் பார்ப்பாங்க. ரோட்ல நீங்க வித்தியாசமா போனீங்கன்னா, மறைக்க வேண்டிய பகுதிகள் அல்லாஹ் சொல்லக்கூடிய அமைப்புல மறைக்காம நீங்க போனீங்கன்னா ஆண்கள் வித்தியாசமா பார்ப்பாங்க. அது உங்களுக்கு விளங்காது. அந்த பா அதான் அல்லாஹ் சொல்றான், ஆண்களை நீங்கள் உங்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்க, பெண்களை நீங்கள் உங்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்க, ஏமாந்துடக்கூடாது. பெண்களை பொறுத்தவரை வந்து இந்த இறக்க குணம் இருக்கிறதுனால டக்குன்னு ஏமாந்துருவாங்க. ஆண்கள் வந்து டக்குன்னு ஏமாத்திடுவாங்க. நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. நான் அப்படி வச்சு காப்பாத்துவேன், இப்படி வச்சு காப்பாத்துவேன், உங்க வாப்பா விட நான் இப்படி வச்சு காப்பாத்துவேன், உங்க நானா விட இப்படி வச்சு காப்பாத்துவேன் அப்படின்னு இந்த படிக்க போற அந்த கிளாஸுக்கு போற பிள்ளைய சொல்லி தலையை கழுவி அப்படியே கூட்டு போயிடும்.
கடைசியில் நடுரோட்டில் விட்டு போயிருது. நடக்குதா இல்லையா? இது பிள்ளைகளுக்கு சொல்லி வளங்க. டியூஷனுக்கு அனுப்புற நேரத்துல, கிளாஸுக்கு அனுப்புற நேரத்துல, மதரசாக்கு அனுப்புற நேரத்துல உஸ்தாத்மார்களோட இப்படித்தான் நின்று பேசணும். டீச்சர்மாரோட ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கு, ஒரு தூரம் இருக்கணும். யாரா இருந்தாலும் ஒரு தூரத்தோடு நின்று தான் பேசணும். பேசுங்க, நீங்க நல்லா நல்லா சந்தேகத்தை கேளுங்க, நல்லா என்ன செய்யுங்க, படிங்க. ஆனா ஒரு டிஸ்டன்ஸ் என்ன செய்யுங்க, மேனேஜ் பண்ணுங்க. அதை நீங்க மெயின்டைன் பண்ணணும் என்ற அடிப்படையில பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லி வளங்க. இன்னைக்கு ரொம்ப மோசமான காலமா, கொஞ்சம் அசந்தண்டா எங்களை இல்லாம ஆக்கிருவாங்க. நல்லா இனிப்பா பேசுவாங்க, ஆட்டால பேச போகும்போது நல்லா சிரிச்சு சிரிச்சு கூட்டு பேசி போவாங்க. ஐநூறு ரூபாய் எடுக்கிற இடத்துல முந்நூறு ரூபாய் எடுப்பாங்க. ஆஹ் அந்த நானா நல்லா குறைச்சி எடுக்கிறாரு, அவர் குறைச்சி எடுக்கிற நோக்கம் வேறமா இருக்கும். வேணாங்கள் நல்லா கூலா பேசுறாரு, சாக்லேட் எல்லாம் தாராரு. ரொம்ப கவனமா இருக்கணும். பிள்ளைகளுக்கு அடிக்கடி சொல்லுங்க, யார் உங்களுக்கு ரொம்ப அடிக்கடி சாக்லேட் தாராரோ, யார் உம்மா விட வாப்பா விட நானா விட இறக்கமா பேசுற மாதிரி நீங்க அதுல மயங்குற மாதிரி இருக்குதோ, ரொம்ப கவனமா இருக்கும். நடந்ததுக்கு பிறகு நான் கனவுலையும் நினைச்சு பார்க்கல, என் பிள்ளை இப்படி செய்யும் சொல்லி, என் மகன் இப்படி செய்வான்னு நான் நினைச்சும் பார்க்கல, என் மகள் இப்படி செய்ய நினைச்சு பார்க்கல. எல்லாம் வழியை திறந்து விட்டதுக்கு பிறகு. அப்ப ஆடை அலங்காரம், ஆண்களும் வந்திருக்கிறீங்க, பெண்களும் வந்திருக்கிறீங்க, தாயும் வந்திருக்கிறீங்க, தந்தையும் வந்திருக்கிறீங்க. உங்களோட பிள்ளை எப்படி ஆடை அணிய வேண்டும் என்பதை நீங்க முடிவு செய்யுங்க. நரகத்துக்கு போயிடக்கூடாது. உங்களோட மனைவி எப்படி ஆடை அணிய வேண்டும், அல்லாஹ் சொல்ற அடிப்படையில் என்ன மனைவி ஆடை அணியிறாங்களா, அணிய சொல்லுங்க. ரப்புக்கு கட்டுப்படுங்க, உங்களுக்கு கட்டுப்பட தேவையில்லை. இந்த விஷயத்துல ரப்பு சொல்றான், அதை நீங்க எடுத்து சொல்றீங்க, அவ்வளவுதான். அப்ப பெண்கள் என்ன செய்யுங்க, தாயும் அப்படித்தான் இருக்கணும், பிள்ளைகள் அப்படித்தான் இருக்கணும். இது ஒரு பகுதி.